நடிகர் பாண்டியன் வாழ்க்கை பயணம். நடிப்புக்கேற்ற அழகான முகம், பளிச்சென்ற புன்னகை, தமிழ் ரசிகர்களால் என்றும் மறக்க முடியாத நல்ல நடிகர். இவை எல்லாவற்றையும் தாண்டி இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் கண்டெடுப்பு என்ற பல சிறப்புமிக்க நடிகரும் மனித நேயமிக்க பண்பாளர். இவர் மண் வாசனை என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். தன்னுடைய நிறத்தாலும் நல்ல குணத்தாலும் 1990களில் அனைவரையும் கவர்ந்த நல்ல மனிதர். இருப்பினும் நம்பியவர்களால் ஏமாற்றம், வாழ்க்கையில் தடுமாற்றம், பல தீய பழக்கங்களுக்கு அடிமை என்ற சராசரி மனிதனின் வாழ்க்கையில் நடந்த அத்தனை நிகழ்வுகளும் இவருடைய வாழ்க்கையிலும் நடந்தது என்பது வருத்தத்திற்குரியது. இப்படிப்பட்ட கொடுமையான சூழ்நிலை எதனால் வந்தது? முதன் முதலாக எந்த சூழ்நிலையில் பாண்டியனை பாரதிராஜா சார் சந்தித்தார்? நடிப்புனா என்னன்னே தெரியாத பாண்டியனை மண்வாசனை படத்தின் கதாநாயகனாக பாரதிராஜா முடிவு செய்த போது என்னென்ன மாதிரியான சிக்கல்கள், எதிர்ப்புகள் பாரதிராஜாவுக்கு வந்தது? எடுத்த எடுப்பிலேயே பல வெற்றி படங்களை நடித்தும் பெரிய அளவில் வெற்றி கதாநாயகனாக வராம பாண்டியன் போனது ஏன்? 1990களுக்கு பின்னாடி அவருடைய வாழ்க்கை சூழல் எப்படிப்பட்டதாக மாறி போனது? அவருடைய இறுதி காலங்கள் எப்படி இருந்தது? குடும்ப உறவுகள் இப்போ எப்படி இருக்கிறாங்க போன்ற பலருக்கும் தெரியாத மண்வாசனை நாயகனின் மறக்க முடியாத வாழ்க்கை நிகழ்வுகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நம்ம மண்வாசனை நாயகன் பாண்டியனுடைய வாழ்க்கையில் இருக்கிற சுவாரஸ்யங்களையும் சோகங்களையும் பார்க்கலாம். மதுரையை ஆண்ட மன்னனின் பெயரையே தனது பெயராக கொண்ட தமிழ் திரையில் தோன்றிய நடிகர் தான் பாண்டியன். இவர் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே உள்ள செட்டிக்குறிச்சி என்ற கிராமத்தில் 1960ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் தேதி வசதி வாய்ந்த நடுத்தர குடும்பத்தில் பிறந்திருக்கிறார். சிறு வயதிலிருந்து படுச்சுட்டியாகவும் சேட்டைகள் நிறைந்த இளைஞனாகவும் இவர் வளர்ந்திருக்கிறார். இவர் படித்த மதுரை ஜெயராஜ் நாடார் பள்ளியில் ஆசிரியர்கள் இவரை கண்டாலே அச்சப்படும் அளவுக்கு இவரது நடவடிக்கைகள் இருக்குமா. காரணம், பள்ளியில் பாண்டியன் அவர்கள் பிரதிநிதியாக, அதாவது மாணவர் பிரதிநிதியாக இருந்ததால் மாணவர்களின் சார்பில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தாம் முன்னின்று பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களிடம் கேள்விகள் கேட்பது, போராட்டம் நடத்தி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது என்று எல்லாவற்றிலையும் துடிப்புள்ள ஒரு மாணவராக இருந்திருக்கிறார். இதுக்கெல்லாம் உதாரணமாக ஒரு சம்பவம். ஒரு முறை ஜெயராஜ் நாடார் பள்ளியில் பாண்டியன் 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போது 9ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர்கள்லாம் அரைக்கால் டவுசர் சீருடை போட்டு ஸ்கூலுக்கு வர்றதுக்கு வெக்கப்பட்டிருக்கிறாங்க. பேண்ட் அணிந்து வரணும், எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆனால் பள்ளி நிர்வாகம் அதற்கு அனுமதி தர மறுத்ததால் பாண்டியன் தனது தலைமையில் எல்லா மாணவர்களையும் ஒன்று திரட்டி பள்ளியிலிருந்து மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரைக்கும் எல்லா பிள்ளைங்களையும் நடத்தியே கூட்டிட்டு போய் போராட்டம் பண்ணியிருக்கிறார். அங்கு வைத்து பேண்ட் அணிந்து வர அனுமதியும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இவர் துடிப்பு மிக்க மாணவராக இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்திருக்கிறார். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதும் இவர் தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக பாண்டியனின் தந்தை சொந்தமாக செய்து வந்த தொழிலில் அவருக்கு உதவியாக இருக்க விரும்பி மேற்கொண்டு படிப்பை தொடர விரும்பாம பாதியிலேயே நிறுத்தி இருக்கிறார். இந்த நிலையில மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அவர் தந்தை நடத்தி வந்த வளையல் கடையை பார்த்து கொள்ளும் வேலையை பாண்டியன் ஏற்றுக்கொண்டு தொழிலில் கவனம் செலுத்தி வந்திருக்கிறார். அதோடு வளையல் கடை மட்டும் இல்லாமல் மதுரையிலேயே தங்கக்கூடிய விடுதி, ஒரு திரையரங்கம் என்று பிற தொழில்களையும் பாண்டியன் அப்பா செய்து வந்ததாகவும் அதற்காகவும் சேர்த்து தான் இவர் படிப்பை ஓரம் கட்டிவிட்டு சம்பாதிக்கலாம் அப்படின்னு தந்தைக்கு உதவியாக இருப்பதற்கும் முடிவு செய்திருக்கிறார் பாண்டியன். இந்த நேரத்தில் எப்போவாச்சும் சினிமா பார்க்கும் பழக்கம் கொண்ட பாண்டியன் இயக்குனர் இமயம் பாரதிராஜாவுடைய படங்கள்னா அவருக்கு உயிரான். அவரது பெரும் ரசிகராகவே இவர் இருந்திருக்கிறார். இதனால என்னைக்காவது ஒரு நாள் இயக்குனர் இமயம் பாரதிராஜாவை நம்ம நேரடியாக சந்திச்சிடணும் அப்படின்னு முடிவோட அவர் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வாய்ப்புக்காக காத்து இருந்திருக்கிறார். ஏன்னா அப்பொழுதெல்லாம் நிறைய இயக்குநர்கள் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போவது வழக்கமாக இருந்திருக்கிறது. எப்படி மீனாட்சி அம்மன் கோவில் வாசல் இவருக்கு தொழில் கற்றுக் கொடுத்து பணம் கொடுத்ததோ அதே போல இவருக்கு சினிமா வாய்ப்பையும் அந்த கோயில் வாசல் தான் பெற்றுக் கொடுத்திருக்கிறது. 1982ஆம் ஆண்டு பாரதிராஜா மண் வாசனை திரைப்படத்தை எடுக்க முடிவு செய்து மதுரைக்கு வந்திருந்த போது தான் பாண்டியன் அவர்களுடைய வாழ்க்கையில அந்த மறக்க முடியாத நிகழ்வு நடந்தது. இந்த திரைப்படத்தை எடுக்க முடிவு செய்து அதற்கான வேலைகளில் மும்முரமாக இயங்கி வந்த பாரதிராஜா படத்தோட கதாநாயகன் தவிர மற்ற எல்லா கதாபாத்திரத்திற்கும் சரியான நபர்களை தேர்வு செய்து விட்டு கதாநாயகன் கதாபாத்திரத்தை மட்டும் தான் எதிர்பார்த்த மாதிரி அந்த கிராமத்து லுக்கில் தேடி கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் கடைசி நேரம் வரைக்கும் அப்படிப்பட்ட ஹீரோவை கண்டுபிடிக்க முடியாமல் தவித்து வந்திருக்கிறார். ஆனால் படப்பிடிப்பு வேலைகளை தொடங்குவதற்காக கதாநாயகன் இல்லாமல் மற்ற படக்குழுவினர், இயக்குனர், ப்ரொடியூசர் எல்லாருமே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்களாம். எப்படியாவது இந்த ஒரு ரெண்டு நாளில் அந்த ஹீரோவை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு பாரதிராஜா வீம்பாக மொத்த டீமையும் கூட்டிக்கிட்டு மதுரையில் இருக்கிற போடிநாயக்கனூருக்கு வந்திருக்கிறார். மதுரை போடிநாயக்கனூருக்கு படத்தின் தயாரிப்பாளரான சித்ரா லட்சுமணும் இவர்கள் எல்லாரையும் அனுப்பி வைத்து விட்டார். இயக்குனர் மையம் பாரதிராஜாவும் தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணனும் சேர்ந்து கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு வரலாம் அப்படின்னு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டு விட்டு வெளியில் வரும்போது மிகப்பெரிய கூட்டம் ஆட்டோகிராஃப் வாங்குவதற்காக அங்கு திரள ஆரம்பித்திருக்கிறது. அந்த கணத்தில் அங்கே பாண்டியனும் பாரதிராஜா கிட்ட ஆட்டோகிராஃப் எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு கூட்டத்தில் முண்டி அடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்திருக்கிறார். பாரதிராஜா ஒவ்வொருத்தருக்கா கையெழுத்து போட்டுக்கிட்டு இருந்திருக்கிறார்.
அப்படி அவர் போட்ட ஒரு கையெழுத்து தன்னுடைய தலையெழுத்தை மாற்ற போது அப்படின்னு தெரியாம பாண்டியனும் தன்னுடைய நோட்டை அவர்கிட்ட நீட்டிருக்கிறார். பாண்டியனுடைய பளிச்சென்ற முகம், அவர் பேசின அந்த மதுரை வழக்கு, இது எல்லாமே பாரதிராஜாவுக்கு இவன் தான் என்னுடைய படத்தோட ஹீரோ அப்படின்னு அவர் முடிவு கட்டி விட்டாராம். கட்டினது மட்டும் இல்லாமல் பாண்டியன் பேசி கொண்டிருந்த ஒவ்வொரு விஷயத்தையும் அவருடைய பாடி லாங்குவேஜையும் கவனித்து கொண்டே இருந்தாராம். இவங்க எல்லாம் திரும்பும்போது பாண்டியனை தனியாக கூப்பிட்டு, என்னோட காரில் ஏறு, திரும்பி வந்துடலாம் அப்படின்னு காரில் ஏற்றி கொண்டு மதுரையில் தான் தங்கியிருந்த ஹோட்டலுக்கே அழைத்து சென்று, உனக்கு சினிமாவில் நடிக்க விருப்பம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்கிறார். பாண்டியனுக்கு ஏன் ஒரு பெரிய டைரக்டர் நம்மளை காரில் அழைச்சிட்டு போறாரு அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் திரு திருன்னு முழிச்சபடி தான் வந்திருக்கிறாரு. இப்படி கேட்டதும், சார் நான் எப்படி, எனக்கு நடிப்புனா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்ல, அந்த நிமிடமே பாரதிராஜா பாண்டியனுக்கு சில டெஸ்ட்டுகளை மட்டும் வைத்திருக்கிறார். அவரும் அதை சிறப்பாக செய்து காட்ட, இது போதும், மற்றதை நான் பார்த்துக்கிறேன், நீ நாளைக்கு போடி நாயக்கனூர் வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைத்திருக்கிறார். ஆனால் படத்தின் தயாரிப்பாளரான சித்ரா லட்சுமணனுக்கு பாண்டியனை கதாநாயகனாக பாரதிராஜா தேர்வு செய்ததில் துளி கூட விருப்பமே இல்லையாம். காரணம், 10 வருடங்களாக சிரமப்பட்டு பாரதிராஜாவுடைய கால்ஷீட் இப்பொழுதுதான் நமக்கு கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து இந்த படத்தை எடுக்க வந்திருக்கிறோம். இப்படி சாதாரணமான தோற்றம் கொண்ட ஒரு கதாநாயகன் நம்ம படத்துக்கு சரியாக வருமா, வியாபாரம் பண்ண முடியுமா அப்படின்னு பெரிய அவஸ்தை அப்பொழுது வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் படத்தோட ஒளிப்பதிவாளர் ஆரம்பித்து கதாசிரியர், துணை இயக்குநர்கள் என்று ஒட்டுமொத்த படக்குழுவினரும் பாண்டியனின் சாதாரண தோற்றம் பிடிக்கவே இல்லையா. அது மட்டும் இல்லாமல் இவனையெல்லாம் நம்ம ஹீரோவாக போட்டால் அவ்வளவுதான், படம் க்ளோஸ், சுத்தமாக இழுத்து மூட வேண்டியதுதான் என்று பலரும் பலவிதமாக பேச பாரதிராஜாவின் காது வரைக்கும் இந்த செய்திகள்லாம் போயிருக்கிறது. எல்லாருடைய எதிர்ப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்திருக்கிறது. ஆனால் இயக்குனர் இமயம் பாரதிராஜாவின் பிடிவாத குணமும் அதிகரித்ததான். இறுதியில் இவன் தான் என்னுடைய படத்தோட ஹீரோ, ஷூட்டிங் போகிறோம், இல்லைன்னா எல்லாத்தையும் பேக்கப் பண்ணிட்டு கிளம்புங்க, எல்லாரும் எதிர்பார்த்தபடி எப்போ ஹீரோ கிடைக்கிறாங்களோ அப்போ ஷூட்டிங் வச்சுக்கலாம் அப்படின்னு தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமண்கிட்ட பாரதிராஜா கோபமாக சொன்னாராம். அப்பொழுது தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணுக்கு தூக்கி போட்டதான். ஏற்கனவே பாரதிராஜாவின் கால்ஷீட் கிடைக்காம இப்போதான் ஷூட்டிங் வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறோம், இந்த வாய்ப்பும் போய்விட்டா மறுபடியும் இன்னொரு வாய்ப்பு எப்போ கிடைக்குமோ, இவர் வேற ஏதாவது படம் புக்காகி வெளியில் போயிட்டாருன்னா மறுபடியும் நம்ம கம்பெனிக்கு வருவாரா அப்படின்லாம் பயந்துருக்கிறார். உடனே சுதாரித்து விட்டு, உங்கள் விருப்பப்படியே இந்த பையனை கதாநாயகனா நீங்கள் போட்டுக்குங்க, நான் எல்லாத்துக்கும் சம்மதிக்கிறேன், படத்தை நல்லா மட்டும் எடுத்து கொடுத்தா எனக்கு போதும் அப்படின்னு அவர் சட்டுன்னு சொல்லி சம்மதம் சொல்லியிருக்கிறார். ஆனால் டீமில் இருந்த மற்ற எல்லாருக்கும் அரைகுறை மனதோடையே படப்பிடிப்பை ஆரம்பித்திருக்கிறாங்க. பாண்டியனும் பாரதிராஜா சொன்னது போல சரியான நேரத்திற்கு அடுத்த நாள் படப்பிடிப்புக்கு வந்து சேர, முதல் நாள் காட்சியாக பாண்டியன் பருத்தி காட்டில் காவல் காக்கும் காட்சியை படம் ஆக்கினாராம். அந்த காட்சியில பாரதிராஜா அவர்கள் சொல்லி கொடுத்ததை மிக சிறப்பாக உள்வாங்கி கொண்டு அப்படியே நடித்த பாண்டியனை பாரதிராஜா வெகுவாக பாராட்டியதோடு, அவரை பக்கத்தில் கூப்பிட்டு அருகில் இருந்த சித்ராட்சமனை காண்பித்து, இவர் தான் அந்த படத்தோட தயாரிப்பாளர், இவருக்கு இந்த படத்தில் உன்னை கதாநாயகனா போட்டது துளி கூட விருப்பம் இல்லை, அது போல் இந்த டீமில் இருக்கிற யாருக்குமே உன்னை பிடிக்கல, இப்போ போய் நீ யாருக்கிட்டையும் பேசாத, வாய் கொடுக்காத, இந்த படம் முடிகிற வரைக்கும் நீ யாருக்கிட்டையும் பேச வேண்டாம், எந்த சகவாசமும் வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு அறிவுரை சொல்லியிருக்கிறார். இயக்குனர் சொன்னது போலவே பாண்டியனும் ஒவ்வொரு விஷயமாக கற்று தேர்ந்திருக்கிறார். பிறகு இறுதி நாட்கள் செல்ல செல்ல பாண்டியனின் நடிப்பை கண்ட மொத்த குழுவும் அவரை முழு ஹீரோவாக ஏற்றுக்கொண்டதோடு இந்த கதாபாத்திரத்துக்கு இவரை தவிர வேற யாரும் சரியாக இருக்க மாட்டார்கள் என்று பாரதிராஜா சரியாக தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க. நிச்சயம் இந்த படம் ஹிட் அடிக்கும் என்று எல்லாருமே சந்தோஷப்பட்டிருக்காங்க. அதற்கு ஏற்றார் போல 1983ஆம் ஆண்டு படம் வெளிவந்து 100 நாட்களை கடந்து வெற்றி படமாக அமைந்திருக்கிறது. ஒரு சிறிய களிமண் உருண்டையை எப்படி ஒரு நல்ல கலைஞன் சிற்பமாக செய்கிறாரோ அதே போல பாரதிராஜா சாதாரணமான வளையல் கடையில் இருந்த வியாபாரியான பாண்டியனை அறிமுக நடிகர் என்று சொல்ல முடியாத அளவுக்கு பல எதிர்ப்புகளையும் மீறி தன்னுடைய பட்டறையில பட்டை தீட்டிய வைரமாக மாற்றியிருந்தார். சீறி வரும் காளை போல தனது படத்துல ஓப்பனிங் காட்சிகளையும் அவர் அமைத்து ஜல்லிக்கட்டு காளை சீறி வரும்போது பாண்டியன் அப்படின்னு அறிமுக டைட்டில் கார்டும் போட்டு பெருமையுடன் அறிமுகப்படுத்தி வைத்தார். அதற்கு ஏற்றார் போல பாண்டியனும் எந்தவித குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு பட்டாளத்திலிருந்து கிராமத்திற்கு திரும்பி வந்த வீர கதாபாத்திரத்தில் மிகச் சிறப்பாக நடித்ததோடு பட்டாளத்திற்கு போய் சேரும் இளைஞர்களை நமது கண்களில் கொண்டு வந்து அப்படியே நிறுத்தினார் பாண்டியன். பாண்டியனுங்கிற நடிகரை பார்க்க முடியாத அளவுக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு கணக்கச்சிதமாக பொருந்தி போய்விட்டார். அதே போல படத்தின் கதையும் காட்சிகளும் அந்த பாத்திரத்துக்கு மிகச் சரியாக அமைந்தது. இந்த படம் பாண்டியனுக்கு பெரும் வெற்றியையும் கொடுத்ததோடு தனி ரசிகர்களையும் பெற்று கொடுத்தது. அதே போல படத்தில் இளையராஜா அவருடைய இசையில் வந்த அரிசி குத்தும் அக்கா மகளே, பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு ஆகிய பாடல்கள் இன்றைக்கு வரைக்கும் பாண்டியன் ரேவதி ஆகியோருடைய நினைவலைகளை என்றைக்கும் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஹிட்டு பாடல்களாக இருந்தது. படத்தின் ரிலீஸ் என்று அறிமுக கதாநாயகன் அறிமுக கதாநாயகி என்றெல்லாம் பார்க்காம இது பாரதிராஜா படம் அப்படின்னு தேட்டருக்கு கூட்டம் கூட்டமாக வந்திருக்கிறாங்க மக்கள். தங்களையே மறந்து படத்தை ரசித்ததும் இல்லாமல் பாண்டியன் வரும் காட்சிகளில் பாடல் காட்சிகள், அவருடைய நடிக்கிற காட்சிகள்லாம் மக்கள் ஆரவாரம் செய்ததோடு உணர்ச்சி வசப்பட்டு கைகளை தட்டி கரகோஷம் எழுப்பி உற்சாகப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த அளவிற்கு முதல் படத்திலேயே வெற்றி கதாநாயகனாக மக்கள் மனதில் இடம் பிடித்த பாண்டியன் அவர்கள் 1980களில் முன்னணி கதாநாயகனில் ஒருவராக ஆனதோடு நிறைய படங்களில் நடிப்பதற்கான வாய்ப்பு அவரை தேடி வர ஆரம்பித்தது. இருந்தாலும் வந்த பெரும்பாலான வாய்ப்புகள் ரெண்டாவது கதாநாயகன் வாய்ப்புகளாகவே அமைய இவர் எந்த கதாபாத்திரமாக இருந்தால் என்ன நடிக்கலாம் அப்படின்னு முடிவு செய்து நடிக்க ஆரம்பித்திருக்கிறார் பாண்டியன். அப்படி பாண்டியன் நடித்த படங்களில் ராமநாராயணன் இயக்கத்தில் வெளிவந்த மனைவி சொல்லே மந்திரம் படத்தில் மோகனுடன் இணைந்து பரதன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். மணிவண்ணன் இயக்கத்தில் குவா குவா வாத்து என்ற படத்தில் சிவகுமாருடன் சேர்ந்து நடித்திருக்கிறார். இளவரசிக்கு ஜோடியாக இந்த படத்தில் நடித்தார். ஆர் சுந்தரராஜன் அவர்களின் நான் பாடும் பாடல் படத்தில் சிவகுமார், மோகன் இந்த ரெண்டு பேரோட சேர்ந்து செல்வம் என்ற கதாபாத்திரத்திலையும், CV Rajendran இயக்கத்தில் வாழ்க்கை என்ற படத்தில் சிவாஜி கணேசனின் வளர்ப்பு மகனாகவும் நடித்த பாண்டியனுக்கு முதல் படமான மண்வாசனை அளவுக்கு தனித்த அடையாளம் இந்த படங்கள் எதுவும் கொடுக்கவே இல்லை. இந்த நிலையில தான் AVM நிறுவனம் இயக்குனர் பாரதிராஜாவுடன் சேர்ந்து 1985ஆம் ஆண்டு புதுமை பெண் என்ற படத்தை தயாரித்த போது அதில் தனது அறிமுகங்களான ரேவதி, பாண்டியன் இந்த ரெண்டு பேரையும் மீண்டும் நடிக்க வைத்தார் பாரதிராஜா. முற்றிலும் மாறுபட்ட ஒரு கதையை மையமாக வைத்து படத்தை இயக்கியிருந்த பாரதிராஜா மண்வாசனை கிராமத்து இளைஞராக நடித்திருந்த பாண்டியனை இந்த படத்தில் நகரத்து இளைஞனாக நடிக்க வைத்திருந்தார். படத்தில் முதல் பாதி காதல் காவியம், ரெண்டாவது பாதி புரட்சிகரமான சிந்தனைகள் நிரம்பியிருந்த இந்த படத்தில் பாண்டியனுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் கதாபாத்திரம் இருந்தாலும் அதை மறந்து கதாநாயகனை போலவே பார்த்து ரசிகர்கள் அவரை கொண்டாடி தீர்த்திருக்கிறாங்க. அதோடு படத்தையும் அவருடைய நடிப்பையும் கண்டு வியந்து போன பாரதிராஜா பாண்டியனை செல்லமாக சின்ன ரஜினி அப்படின்னு அழைக்க ஆரம்பித்திருக்கிறார். அதற்கு ஏற்றார் போல படமும் வெளிவந்து 100 நாட்கள் வெற்றிகரமாக ஓடி இருக்கிறது. அந்த சமயத்தில் தயாரிப்பாளர்கள் இயக்குநர்களுக்கு பிடித்து போன கதாநாயகர்களில் ஒருவராக மாறி போனார் பாண்டியன். இதற்கு காரணமாக இயக்குனர் விசு, ராமநாராயணன், மணிவண்ணன், ராமராஜன் போன்றவர்கள் தங்களுடைய கிராமத்து பின்னணி குடும்ப கதைகளில் பெரும்பாலான படங்களில் பாண்டியனை கதாநாயகனாக நடிக்க வைத்ததோடு ஒரே வருடத்தில் 10-12 படங்கள் நடிக்கும் அளவுக்கு பிஸியான உச்ச நடிகராகவும் இவர் மாற்றப்பட்டார். இதில் இயக்குனர் ராமநாராயணன் இயக்கிய பல படங்களில் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். நடிகர் ராமராஜன் இயக்கிய மண்ணுக்கேத்த பொண்ணு என்ற படத்தில் ஹீரோவாக நடித்து வெற்றி கண்டார். இந்த படம் நன்கு ஓடியதை தொடர்ந்து ராமராஜன் மீண்டும் தன்னுடைய இரண்டாவது படமாக இயக்கிய மருதாணி என்ற படத்திலும் கிராமத்து பள்ளி ஆசிரியராக சோபனாவிற்கு ஜோடியாக பாண்டியனை நடிக்க வைத்ததால் இந்த படத்தில் தனி முத்திரையை அவர் பதித்திருந்தார். இந்த படத்தை தொடர்ந்து இயக்குனர் பாண்டியராஜன் இயக்கி வெளிவந்த ஆண்பாவம் முக்கியமான ஒரு தமிழ் சினிமாவின் அடையாளமான படம். இந்த படத்தில் பாண்டியன் பிரமாதப்படுத்தி இருப்பார். இந்த படம் பாண்டியனுக்கு ஒரு மெகா வெற்றியை கொடுத்த படம்னு சொல்லலாம். பாண்டியராஜிற்கு அண்ணனாக TK ராமசாமிக்கு மகனாக நடித்திருந்த பாண்டியன் நகைச்சுவையும் தன்னால் சிறப்பாக நடிக்க முடியும் அப்படின்னு நிரூபித்த படம் இது. பாண்டியராஜனுக்கு ஈடு கொடுத்து பல இடங்களில் நடிப்பில் அதகலப்படுத்தியிருப்பார். குறிப்பாக படத்தில் இவர்களுக்கு பாட்டியாக வரும் கொல்லங்குடி கருப்பாய்க்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற ரகளைகள் இன்றைக்கு வரைக்கும் பலராலும் ரசிக்கப்படக்கூடிய நகைச்சுவை காட்சிகளாக இருந்து வருகிறது. இதற்கு பிறகு சிவாஜி கணேசன் படங்கள் தாய்க்கு ஒரு தாலாட்டு, கண்ணுக்குள் வைரம், பாரம்பரியம் ஆகிய படங்களை நடித்தவர் எந்தவித தயக்கமும் இல்லாமல் ரஜினிகாந்த், விஜயகாந்த், கார்த்திக், பிரபு, சத்யராஜ் போன்ற பிற நடிகர்களின் படங்களில் துணை கதாபாத்திரங்களையும் நடித்தார். அப்படி ரஜினியுடன் ஊர்காவலன், குரு சிஷ்யன் ஆகிய படங்களிலும், கார்த்திக் உடன் தாயே நீயே துணை, ஒரே ரத்தம், பரிசம் போட்டாச்சு, நாடோடி தென்றல், விஜயகாந்த் உடன் கூலிக்காரன், காலையும் நீயே மாலையும் நீயே, பூந்தோட்ட காவல்காரன், பெரிய மருது, சத்யராஜுடன் முதல் வசந்தம், பிரபுவுடன் கும்பகர தங்கையா போன்ற படங்களை நடித்தவருக்கு தொடர்ந்து சோலோ ஹீரோ வாய்ப்பு அமையாமல் இரண்டாம் நிலை கதாநாயக வாய்ப்பே அமைந்திருக்கிறது. எது கிடைத்தாலும் நடிப்போம் அப்படின்னு ஏற்றுக்கொண்டு நடித்த பாண்டியன் எல்லா கதைகளையும் நடிக்க ஆரம்பித்தார். இந்த நேரத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவரது குருநாதரான பாரதிராஜா பாண்டியனை அழைத்து கிழக்கு சீமையிலே என்ற படத்தில் நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்தார். மறுப்பு எதுவும் சொல்லாமல் அந்த கதாபாத்திரத்திலையும் மிகச்சிறப்பாக நடித்து அனைவரது பாராட்டையும் பெற்றார் பாண்டியன். இந்த படத்தில் வரும் எதுக்கு பொண்டாட்டி என்னை சுத்தி வப்பாட்டி என்ற பாடல் இன்றைக்கு வரைக்கும் பாண்டியனை நினைவுபடுத்துகிற பாடலாக இருப்பது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு உள்ள இளைஞர்களும் தங்களுடைய வாழ்க்கையோடு பொருத்தி பார்க்கிற அளவுக்கு விருப்ப பாடலாகவும் இந்த பாடல் இருந்து வருகிறது. இப்படி கதாநாயகன், நகைச்சுவை நடிகர், வில்லன் கதாபாத்திரம் என்று மாறி மாறி பிஸியாக நடித்து கொண்டிருந்த பாண்டியனுக்கு 1995க்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பட வாய்ப்புகள் குறைந்து வருடத்திற்கு ஒரு படம் கிடைத்தாலே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய வாழ்க்கை சூழல் மாறியது. பின்னர் தானே சொந்தமாக படம் தயாரிப்பது என்று முடிவு செய்த பாண்டியன் மதுரையில் உள்ள தன்னுடைய நண்பரோடு சேர்ந்து அவரை தயாரிப்பாளராகி தன்னுடைய பணத்தையும் போட்டு பந்தய குதிரைகள் என்ற பெயரில் ஒரு படத்தை எடுத்தார். இந்த படத்தை வாங்க யாரும் முன் வராதால திரைக்கு கொண்டு வர முடியாம மிகப்பெரிய நஷ்டத்தை பாண்டியன் சந்திக்க வேண்டிய சூழல் வந்து விட்டது. இதனால மிகவும் மனமுடைந்து போன பாண்டியன் ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பழக்கி வைத்திருந்த அந்த மது பழக்கத்தை இன்னும் அதிகமாக்கி தன்னுடைய உடலை கெடுத்து கொண்டார். இதோடு அரசியலிலும் இவர் ஈடுபட்டார். அதிமுகவில் சேர்ந்து பிரச்சார மேடைகளில் இவர் தோன்ற ஆரம்பித்தார். மேலும் பல தீய பழக்கங்களுக்கும் இவர் அடிமையானதாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் தான் 2001ஆம் ஆண்டு இயக்குனர் சரவண சுப்பையா இயக்கத்தில் அஜித் கதாநாயகனாக நடித்த சிட்டிசன் படத்தில் அத்திப்பட்டு கிராமத்திலிருந்து தப்பித்து வந்து அஜித்தை வளர்க்கும் வளர்ப்பு தந்தையாக வாப்பா என்ற கதாபாத்திரத்தில் பாண்டியன் நடித்திருந்தார். இந்த சமயம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு திரையில பாண்டியனை பார்த்த பலருக்கும் அந்த பாண்டியனா இந்த பாண்டியன் என்று அதிர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு அவருடைய உருவம் மாறி இருந்தது. இதன் பிறகு பெரிய அளவுல வாய்ப்புகள் வராமல் போனதால் சின்னத்திரை பக்கம் போனவர் சிறிது காலம் சன் டிவியில் வெளியான கேளுங்கள் மாமியாரே நீங்களும் மருமகள் தானே என்ற தொடரில் நடித்தார். அங்கும் தொடர்ச்சியாக பயணிக்க முடியாமல் போக அரசியல் மட்டும்தான் முழு கவனத்தையும் இவர் செலுத்த முடிந்தது. இந்த நேரத்தில் கூடா நட்பால் அவரது வாழ்க்கை அதல பாதாளத்திற்கு போகவே வெறும் 49 வயதில் கல்லீரல் பிரச்சனை மற்றும் மஞ்சள் காமாலை நோயினால இந்த உலகை விட்டு அவர் பிரிய வேண்டிய சூழல் வந்தது. நடிகர் பாண்டியன் அவர்கள் 1985ஆம் ஆண்டு லதா என்பவரை திருமணம் செய்திருந்தார். இவங்களுக்கு ரகு பாண்டியன் என்ற மகன் உள்ளார். தனது அப்பா பாண்டியன் இறக்கும் பொழுது மகனுக்கு 15 வயது நிரம்பிய சிறுவனாக இருந்ததால் தன்னுடைய அப்பாவின் இறப்பு அவரை ரொம்ப பாதித்திருக்கிறது. கணவரின் இறப்பிற்கு பிறகு லதா பாண்டியன் சாலிகிராமத்தில் இருந்த பாண்டியனின் வீட்டை மொத்தமாக காலி செய்துவிட்டு தனது கணவரின் ஊரான மதுரைக்கே சென்று தனது மாமியாரின் பாதுகாப்புல மகனை வளர்க்க ஆரம்பித்தார். பாட்டியின் அரவணைப்புல வளர்ந்த ரகு பாண்டியன் திரையில தந்தையை போன்று பெரிய நடிகராக வரணும் அப்படின்னு நடிப்புக்கு தேவையான பயிற்சியெல்லாம் மேற்கொண்டதோடு தற்போது சினிமாவில் வாய்ப்பு தேடி வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
பட உலகில் நுழைவது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட வாய்ப்பு கோடியில் ஒருவருக்கு தான் கிடைக்கும். அப்படி வாய்ப்பு கிடைத்த பாண்டியன் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல், இந்த வாழ்க்கையோட கடுமையை புரிந்து கொள்ளாமலும் வெகுளியாகவே வாழ்ந்துவிட்டு நிறைய நண்பர்களை நம்பி நிறைய பணத்தை இழந்திருக்கிறார். மதுவுக்கு அடிமையாகி இருக்கிறார். ஆனால் இவர் மிகச்சிறந்த உதவும் குணம் கொண்டவராகவும் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நபராகவும் இருந்து வந்திருக்கிறார். அப்படி இருந்தும் மிகச் சிறு வயதில் அவருக்கு ஏற்பட்ட சோகமான முடிவு பட வாழ்க்கையில் இருப்பவர்கள் தொழிலையும் உடலையும் எவ்வளவு அக்கறையுடன் கவனித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய உதாரணம் தான் இந்த நடிகர் பாண்டியனுடைய வாழ்க்கை. இவருடைய ஆரம்பம் அதகலமாக இருந்தாலும் இவருடைய முடிவு என்பது மிகப்பெரிய சோகமாகவே முடிந்துவிட்டது. இதுவே மண்வாசனை நாயகன் நடிகர் பாண்டியன் அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.